துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்தியா கூட்டணியும் தமிழரை நிறுத்த திட்டமிட்டு வருகிறது. தேசிய கட்சிகள் தமிழரை வேட்பாளராக நிறுத்துவதற்கான நோக்கம் என்ன? இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம். வணக்கம். துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு முக்கியத்துவம் அளிக்க என்ன காரணம்? விரிவான தகவலை பகிரலாம்.
வணக்கம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தற்பொழுது இந்தியா முழுவதும் பார்த்தோமேனால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தல். அனைத்து எதிர்க்கட்சிகளுமே பார்த்தோமேனால் இந்த தேர்தலில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தேர்தலில் வாக்களிக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக தற்பொழுது நாடாளுமன்றம் மற்றும் ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் தங்களுடைய வாக்குகளை அளிப்பது வழக்கம். தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழரான வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று இந்தியா கூட்டணி கட்சியின் ஆலோசனை கூட்டம் இன்று மதியம் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த மற்றொருவர் வேட்பாளராக அறிவிக்கலாம் என்ற தகவல் தற்பொழுது பரவி வருகிறது. அதிலுமே கூட பார்த்தோம்னால் ஆ. ராசா அல்லது ப. சிதம்பரம் உள்ளிட்ட இருவரில் யாரேனும் ஒருவரை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது இந்த கோரிக்கைகளும் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது சிபி ராதாகிருஷ்ணனை எதிர்கொள்வதற்கு மற்றொரு தமிழரான வேட்பாளர் நிறுத்துவதுதான் சரியாக இருக்கும் என தற்பொழுது இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் அந்த கோரிக்கை எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கான அறிவிப்பு இன்று மாலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருப்பதன் பின்னணி என்ன என்று பார்ப்போம். குறிப்பாக பார்த்தோமேனால் தேசிய கட்சிகள் தமிழகத்தில் பார்த்தோமேனால் தற்பொழுது வரை காலூன்ற முடியவில்லை. தொடர்ந்து மாநில கட்சிகள் தான் திமுக மற்றும் அதிமுக மட்டுமே பார்த்தோமேனால் தமிழகத்தில் தொடர்ந்து ஆட்சி அமைத்து வரக்கூடிய சூழலில் பாஜக எப்படியாவது தமிழகத்தில் தங்களுடைய கட்சியை விரிவுபடுத்த வேண்டும், கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் பல்வேறு முயற்சிகளையும் எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் பார்த்தோமேனால் கோவையை சேர்ந்த தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்பொழுது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு பார்த்தோமேனால் கோயமுத்தூரிலே பார்த்தோமேனால் 5 முறை அவர் எம்பி தேர்தலில் போட்டியிட்டு 2 முறை பார்த்தோமேனால் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போன்று ஆளுநராக ஜார்க்கண்ட் ஆளுநராக பதவி வகித்திருக்கிறார். தற்பொழுது மகாராஷ்டிரா ஒரு முக்கிய மாநிலம், அந்த மாநிலத்தில் தற்பொழுது ஆளுநராக பதவி வகித்து வருகிறார். மத்திய கயிறு வாரியத்தின் தலைவராகவும் இருந்திருக்கிறார். பல்வேறு முக்கிய பதவிகளையும் வகித்து வந்தவர் தற்பொழுது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். தற்பொழுது அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு எங்களுடைய வேட்பாளர்களுக்கு நீங்கள் ஒரு மனதாக ஆதரவளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பேசியிருக்கிறார். அதே போன்று ஒடிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்களையும் தொடர்பு கொண்டிருக்கிறார். மற்ற எதிர்க்கட்சிகளின் மாநில முதல்வர்களையும் தொடர்பு கொண்டு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு மனதாக ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது இந்த கோரிக்கையானது பாஜக சார்பில் வைக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்தியா கூட்டணி கட்சி சார்பிலும் தற்பொழுது எதிர்க்கட்சியான அந்த வேட்பாளர் அறிவிக்கப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று பாஜகவுடைய கூட்டணி கணக்கு என்று பார்த்தோம்னால் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அண்ணாமலை. அவர் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிர்பந்தத்தால் மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் கொங்கு மண்டலத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும், பாஜகவோட கோட்டை என்று அவர்கள் கருதுகிறார்கள். இதனால் மீண்டும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்தால் பாஜக அந்த பகுதிகளில் வந்து பார்த்தோமேனால் ஒற்றை எண்ணிக்கையிலேயே வாக்குகளை பெற்று வருகக்கூடிய சூழலில் இந்த முறை இரட்டை சதவீத வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என எண்ணுகிறது. இதனால் தான் சிபிஆர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சிபிஆர் அவர்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தேசிய ஜனநாயக கட்சிக்கு தற்பொழுது நாடாளுமன்றம் மற்றும் ராஜ்யசபா உள்ளிட்ட இரண்டு மன்றங்களிலுமே பார்த்தோமேனால் போதிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய சூழலில் எளிதாக வெற்றி பெற்றுவார். இருந்தாலுமே கூட மற்ற எதிர்க்கட்சிகளும் வந்து ஆதரவளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பாஜக விரும்புகிறது. எதிர்க்கட்சிகளின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என்றும் அவர்களுடைய எண்ணமாக தற்பொழுது இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கொங்கு மண்டலத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையிலும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலும் தற்பொழுது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த துணைத் தலைவர் வேட்பாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மற்றொரு தமிழரான ஹெச் ராஜா அவர்கள் விரைவில் ஆளுநர் பொறுப்பும் அளிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது.